ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா.
உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது தை மாத பனிரெண்டு ராசி பலன்கள். மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான பலன்களை நாம இப்போ பார்க்க போறோம். அடுத்ததாக இந்த பலன்கள் அனைத்துமே, இப்ப நான் சொல்லக்கூடிய அனைத்து பலன்களும் பொது பலன்களே. இந்த மாசத்துல இந்த ராசிக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது பொது பலன்கள். இந்த கிரகங்களை அமைப்பை வைத்து நம்ம சொல்றோம். அப்படி சொல்லும் போது அது சில பேருக்கு அது அப்படியே நடந்துரும். நீங்க சொன்ன பொ-, பொது பலன் அப்படியே என் வாழ்க்கைக்கு ஒத்து போறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அது போல இருக்கக்கூடிய நாள்ல உங்களுடைய சுய ஜாதகப்படி சில பலன்கள் மாறும். உங்களுடைய சுய ஜாதகம் என்னை பிறக்கும் பொழுது குரு பகவான் எந்த இடத்துல இருக்கார், சனி பகவான் எந்த இடத்துல இருக்கார், சுக்கிர பகவான் எங்க இருக்கார், ராகு கேது எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு, இதை வச்சுதான் உங்களுடைய இந்த பலன்கள் அப்படிங்கிறது மாறும். அப்ப அந்த பலன்கள் மாறும்போது சில விஷயங்கள் மாறும். அதற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து சிறிய கட்டணத்துடன் உங்களுடைய ஜாதகத்துல இப்ப நேரம் எப்படி இருக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி எப்படி இருக்கு, என்ன பரிகாரங்கள் நீங்க செய்துக்கலாம், என்ன ஸ்லோகங்கள் நீங்க சொல்லலாம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது முழுக்க நீங்க ஃபுல்லா நீங்க தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை. அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தை மாசத்துல என்னென்ன சிறப்புகள் நமக்கு இருக்கு. தை மாசம்னாலே வந்து பிறந்தால் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே அது ஒரு ஒரு நம்பிக்கை உண்டு. நம்ம மார்கழி மாசம் வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் தட்சிணாயன புண்ணிய காலம். தை மாசத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சிரு. அப்ப அந்த உத்தராயண புண்ணிய காலம் வரும்போது மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வரும். தை பிறந்தா நமக்கு ஏதாவது வழி பிறக்கும், ஒரு கல்யாணம் நடக்கும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும், ஒரு வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் அந்த தை மாசத்துலேருந்து அவங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது ஒரு இயற்கை. அடுத்ததாக இந்த தை மாசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மகர ராசிக்கு பிரவேசிக்கிறது மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவா, மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவா. ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் தை மாதம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக தை மாசத்துல மட்டும். ஏன்னு கேட்டா தை மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா தை கிருத்திகை என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு அதி உன்னதமான ஒரு நாளாக கருகிறது தை கிருத்திகை. அதுக்கு அடுத்ததாக தை பூசம் மிக விசேஷமானது. தை அதாவது தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் ஒன்னா வரக்கூடியது தான் தைப்பூசம் என்று சொல்லக்கூடியது. இந்த தைப்பூசம் மிக விசேஷமானது. அடுத்ததாக ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய நடராஜ மூர்த்தி, சிவகாமி அம்பிகா சமேத நடராஜமூர்த்தி ஆனந்த தாண்டவர் ஆடிய அந்த நடராஜமூர்த்திக்கு மிக உகந்த நாளாக கருதப்படுகிறார்.
இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லும்போது அடுத்ததாக பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, முதல் வெள்ளிக்கிழமை, மூன்றாவது வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி வரக்கூடிய நாள்ல அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்றது அப்படிங்கிறது விசேஷம். நீங்க ஒரு கோவிலுக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா குங்கும அர்ச்சனை பண்ணல அம்பாள். அது லலிதா சஹஸ்ரநாம அர்ச்சனையா இருக்கலாம், இல்ல அஷ்டோத்தரமா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருப்பா. ஆனா குங்கும அர்ச்சனை பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா மிகவும் சிறப்பா பெண்களை. அதே போல ஒரு பிராயச்சித்தம் பண்ணணும், ஒரு பரிகாரம் பண்ணணும், ஒரு முருகப்பெருமானுக்கு ஒன்று ஒரு விஷயம் நான் செய்யணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னு சொன்னா தைப்பூசத்துல நீங்க எடுத்து தைப்பூசம் மூன்று நாள் விரதம் இருக்கும். முதல் நாள் திங்கக்கிழமையும் விரதம் இருங்க. செவ்வாய்க்கிழமை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தைப்பூசம் மாறுது, முருகப்பெருமானுக்கு உகந்த தினமா ஆயிடுது. மறுநாள் புதன்கிழமை சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு பௌர்ணமி இருக்கு. மூன்று நாளும் விரதம் இருந்தால் சிறப்பு. தைப்பூசம் செவ்வாய், திங்கள், செவ்வாய், புதன், இப்போ மூன்று நாளையும் விரதம் இருக்கு. இந்த மூன்று நாள்ல நீங்கள் இருக்க வேண்டியது, நீங்கள் சொல்ல வேண்டியது அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ஜாதகப்படி நீங்க எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு முறை கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், மூன்று முறை வேல் மாறல் படி படித்தால் ரொம்ப விசேஷமான முதல் நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு ஆரம்பிச்சு. அதே போல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பன்னிரெண்டு முறை கந்த சஷ்டி கவசம், மூன்று முறை வேல் மாறல், அதாவது நைவேத்தியம் சுவாமிக்கு வேல் வச்சு நீங்க பூஜை பண்ணலாம். அதற்கு அடுத்ததாக புதன்கிழமை இந்த மூன்று நாளாக நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மிகவும் சிறப்பு. முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான விஷயங்கள் சக்சஸ் ஆகும். அது என்ன மாதிரி பூர்வீக சொத்து கேஸாக இருக்கட்டும், அல்லது விவாகரத்து எதுவாக இருந்தாலுமே இந்த தைப்பூசம் நாளில் விட்டு கொடுக்காது. இந்த நாளில் நீங்கள் எது செஞ்சாலும் அது சக்சஸ் ஆகும். ரெண்டாவது, எனக்கு திருமண தடை எனக்கு இருந்துட்டே இருக்குன்னு சொன்னால் இந்த தைப்பூச விரத நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். மூன்றாவது, மிக சிறப்பான புத்திரபாகியத்தை தரக்கூடிய இந்த சுப்பிரமணியன் சுவாமி புத்திரபாகியம் எல்லாரும் இந்த தைப்பூசத்துல இந்த மூணு நாள் விரதமானது உங்களுக்கு ரொம்ப சக்சஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த விரத முறை அப்படிங்கிறது அந்த பூச நட்சத்திரம்னு ஒரு பேர், அந்த பூச நட்சத்திரம் ஆரம்பத்திலேருந்து அந்த பூச நட்சத்திரம் முடியும் வரை விரதமாவது இருக்கும், குறைஞ்சபட்ச விரதமாவது இருக்கும். இருந்தால்தான் அதற்கான சிறப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லும்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சில சில பலன்கள்லாம் மாறும். அதே போல இந்த தை மாதம் அப்படிங்கிறது மிக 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 அதி உன்னதமான மாதமாக அமைகிறது. நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தா இரட்டிப்பு சுபகாரியங்கள் உங்களை தேடி வரும். ரெண்டு விதமான விஷயங்கள் உங்களுக்கு தை மாசத்துக்கு போனால் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தா அதே வர தை மாசத்துக்குள்ள ரெண்டு விதமான விசேஷங்கள் உங்க குடும்பத்துல சுப விசேஷம். அந்த சுப விசேஷங்கள்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு வாகனம் வாங்கலாம், அல்லது ஒரு வண்டி வாங்கலாம், அல்லது ஏதாவது நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் செய்யலாம். ஒரு வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், ஒரு திருமண நிச்சயதார்த்தம் நடக்கும். அது மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு சுபகாரியங்கள் உங்களுக்கு கொடுக்கும்.
தை மாசத்துல அந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் இந்த தை மாதத்துல இருக்கக்கூடிய மிக சிறந்த சிறப்புகளாக வாய்கிறது. தைப்பூசத்தை மட்டும் நீங்க விட்டு கொடுக்காம, தைப்பூசத்தை தை கிருத்திகையே விட்டு கொடு. தை கிருத்திகையில ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. தைப்பூசத்துக்கும் சரி, தை கிருத்திகைக்கும் சரி, ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. இப்பொழுது நாம் இந்த பனிரெண்டு ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையிலான தை மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கும்? விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசி, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? நிதானமான செயல்கள் நிம்மதியை தரும். முதல்ல அதை ஞாபகம் வச்சுக்கோ. நிதானமான செயல்கள் நிம்மதியை தரும். அவசரப்பட்டு சில விஷயங்களை செஞ்சு பின்னாடி கஷ்டப்படாது. ஏன் அப்படின்னு சொன்னா, விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு viruchigam, தனுசு, மகரம், கும்பம், மீனம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் ஐந்துல வந்து ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டமத்துல சனி இருக்கார். உங்களுடைய தாயார் உடல்நலத்துல ரொம்ப கவனம் தேவை. ரெண்டாவது வேலை விஷயத்துல கவனமா இருக்கும். வேலை விஷயத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கும். சில விஷயங்கள்லாம் நிறைய சக்சஸாக இருக்கும், சில விஷயங்கள்லாம் வந்து அமோகமா இருக்கும். எதிர்பார்த்ததை விட சுப செலவுகள் நிறையா வரும். சுப செலவுகள், சுப செலவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா அமோகமா இருக்கும். கணவன் மனைவி நல்ல ஒற்றுமை மேலோங்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து மறையும், சிறு சிறு சங்கடங்கள் வந்து மறையும். அதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு சில விஷயங்கள் கொண்டு போயிடுவாங்க விருச்சிக ராசி பொறுத்த அளவுக்கு. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சில் நிதானம் தேவை. என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் நிதானித்து அவசரம் இல்லாமல் பேசு. யாருக்கும் வாக்கு கொடுக்காது. நான் இது செய்கிறேன் அதை பண்ணுறேன்லாம் சொல்லாது. இது செய்யும்போது செய்யும், ஆனால் முதலே வாக்கு கொடுக்காது. அதே போல் ஏதாவது வேண்டுதல் இருந்தால் நிறைவேற்றுறது. சில வேண்டுதல் நிறைவேற்றாமல் இருக்கீங்க, அதெல்லாம் நிறைவேற்றி. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகள் படிப்புல ரொம்ப எச்சரிக்கையோட ரொம்ப கவனத்தோடு இருங்க. ஒரு சிறு தவறு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. சிறு தவறு பெரிய சங்கடத்தை உண்டு. ஸோ உங்களுடைய ஒரு சின்ன ஒரு கவனக்குறைவுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு. மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கவனக்குறைவு வாய்ப்பு நிறையா இருக்கு. ஒரு சின்ன விஷயத்துல சின்ன கால்குலேஷன் விட்டுருவீங்க, அது ஒரு பெரிய விஷயமா இது இது நாம நல்லா பண்ணியிருந்தா நமக்கு இன்னும் நல்லா இருந்திருக்க மாதிரி பின்னாடி யோசிப்பீங்க. அதனால தான் prevention is better than cure. அதனால தான் முன்கூட்டி நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்படியெல்லாம் இருங்க அப்படின்னு சொல்லி. குடும்ப பெண்கள் பொறுப்புடன் இருக்கவும். குடும்பம் ஏற்கனவே இருக்கீங்க, இன்னும் இன்னமும் கொஞ்சம் பொறுப்பு தேவை, இன்னும் கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியோட செயல்பாடு பண்ணலாம். வேலையில ரொம்ப பெண்கள் வேலையில ரொம்ப கவனமா இருக்கு. பெண்களுக்கு வேலையில அவப்பெயர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை மாறலாமா அப்படிங்கிற எண்ணம் வரும். சில பேருக்கு சொந்த தொழில் கை கொடுக்காது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு. அதனால கொஞ்சம் இப்போ வேலையாட்களை ரொம்ப இப்போ கூட இருக்காங்க, ஒரு வேலையாட்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வீட்டில் வந்து வயதுக்கு வந்த பெண்கள் இருக்காங்க, வேலையாட்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்ல அப்போ நீ எச்சரிக்கையுடன் இருக்கிறது நல்லது. சில பிரச்சனைகள் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருங்க. அதே போல் சில நேரத்தில் திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், அதுலேயும் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் சுமூகமான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பேசுவேன், நிறைய நல்ல சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பூமி யோகம் உண்டு, வாகன யோகம் உண்டு, பூமி மங்கள யோகம் உண்டு, மனை யோகம் உண்டு, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பார்ப்பீங்க. அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அவப்பெயர் நிறையா வரும். சில பேர் வந்து விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் யோசிக்காம சில விஷயங்களை செஞ்சு பின்னாடி கஷ்டப்படுவாங்க. அதனால இந்த அரசியலில் இருக்கிறவங்க முன் யோசனையோடு செயல்பட்டால் அவங்களால சிறப்பாக இருக்கும். முன் யோசனை இல்லாமல் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் யார் மூலமாவது உங்களுக்கு அவப்பெயர் வந்து கொண்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதே போல் உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளோ உங்களால் உடல் நலத்தில் கவனமாக இருக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோல் வலி சம்மந்தப்பட்டது, தோல் பட்டை சம்பந்தமான வலி, தோல் வியாதியும் வரும், தோல் வியாதியும் வரும், தோல் பட்டை சம்பந்தமான வியாதியும் வரும். பெண்களுக்கு நீர்க்கட்டி சம்பந்தமான வியாதிகள் இருக்கும். சில பேருக்கு அந்த மென்சஸ் இஷ்யூஸ் நிறைய, அந்த வயிற்று வலி அப்படிங்கிறது தை மாசத்துல கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் பெண்களை. அது திருமணம் ஆகாத பெண்கள் அதை ரொம்ப அதிகமாக ஃபேஸ் பண்ணுவாங்க. அதுக்காக கொஞ்சம் டாக்டர் கிட்ட போகலாமா, வேற ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிற மருந்து மாத்திரைகள் அப்படியே கொஞ்சம் நிறைய செலவுகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய உத்தியோகத்தில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணி வேலையில் இருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புதிய முயற்சிகள் கொடுக்கும். ஆனால் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்துட்டு நீங்கள் செய்யக்கூடாத வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் மாட்டுவீங்க. உங்கள் வேலையில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக இது பண்ண அந்த வேலையில இருந்துட்டு வேற வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு வேற சில விஷயங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா யார் மூலமாவது அது தெரிய வந்து அது மூலமாக உங்களுக்கு ஒரு அவப்பெயர் வரப்போற வாய்ப்புகள் உண்டு. எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ஸ் ரொம்ப கவனம் தேவை. அதுலேயே வந்து ஏதாவது ஒரு விஷயம் சீக்கிரமாக போய் சேராது, இதனால சில அவப்பெயர்கள் வரும். சொந்த தொழிலில் இருக்கிறவங்க அகலக்கால் வைக்காமல் இப்போ செய்யறதையே சின்னிட்டுருங்க. பிறகு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் அதை வந்து அதில் வந்து சில விஷயங்கள் செய்யணும் பண்ணணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு நீங்கள் ரெண்டு விஷயம் செய்யும். ஒன்று, முருகப்பெருமான் வழிபாடு நிறையா பண்ண. விருச்சிக ராசினாலே முருகப்பெருமான் உங்களுக்கு திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. முருகப்பெருமானை எவ்வளோ உங்களால் வழிபா வேல்மாறல் படிக்கிறது, முருகப்பெருமானை எவ்வளோ வழிபாடு பண்ணணுமோ பண்ண. அது இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அங்காள பரமேஸ்வரி அம்மன் கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு தெரியாதுல்ல அங்காள அம்மன். இந்த அங்காளம்மன்றது ரொம்ப விசேஷமான அம்பாள் எந்த இடத்துல இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் ரெண்டு இடத்துல குறிப்பிட்டு சொல்கிறேன். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் போயிட்டு வாங்க, ஒரு மாற்றத்தை உணர்வீர்கள் விருச்சிக ராசி. அடுத்துக்கு அடுத்ததாக பல்லடத்தில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஒரு மாற்றத்தை உணர்வீர்கள். அது இல்லாமல் இப்போ எங்களால் அவ்வளோ தூரத்துக்கு எங்களால் போக முடியல சுவாமி, பக்கத்தில் இருக்கிற அங்காளம்மன் கோயிலுக்கோ இல்லை அம்மன் கோயிலுக்கோ போகலாமான்னு கேட்டால் தாராளமாக நீங்கள் போகலாம். ஆனால் அந்த தை மாதத்துல நீங்கள் அந்த அப்படி அந்த அங்காளம்மன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மாவிளக்கு ஏற்றி அர்ச்சனை பண்ணணும். மாவிளக்கு கண்டிப்பாக போடணும். மாவிளக்கு போட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணி பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன், தை மாதத்தில் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை இல்லாதவர்கள் உங்கள் குலதெய்வம் ஆலயத்துக்கு போயிட்டு குலதெய்வம் ஆலயம் போகும்போது சொல்கிறாங்க இல்லையா சில விஷயங்கள். ஆனால் இந்த தை மாதத்தில் இந்த மகர சங்கராந்தி அப்படின்னு மடிப்பிச்சை எடுத்து சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு உத்தரபாக்கியத்தோட மனம் போல் மாங்கல்யமும் சரி.